இரண்டாம் சங்கீதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு சங்கீதம். இதை ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பாங்க. இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்றோம். இயேசு மிக சீக்கிரத்துல வரப்போறார், நீங்க மனம் திரும்புங்கன்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கு ஜனங்க அதை கேட்கறதா இல்ல. இன்னைக்கு நிறைய இடத்துல நான் பார்க்கிறேன். பாகிஸ்தான்ல ஒரு பாப்பா மைக் எடுத்து தைரியமா எல்லாருடைய பாவத்தை எச்சரித்து பேசுறாங்க. ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு வெளியெல்லாம் போய் இயேசு மிக சீக்கிரத்துல வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவங்களுக்கு எப்படின்னா ஜாதிகள் கொந்தளிக்கிறாங்க, ஜனங்கள் விருதா காரியத்தை, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வருமா, மழை வராதுன்னு தான் அந்த காலத்துல நினைச்சாங்க. ஆனா நோவா காலத்துல ஆண்டவர் சொன்னார், அப்பா இன்னும் நாற்பது நாட்கள்ல மழை பெய்யுது, இன்னும் பேழையை ஆயத்தப்படுத்துப்பா, நான் பூமியின் மேலே பெரிய ஜலப்பிரவாகத்தை உண்டாக்க போறேன்னு சொன்னார் ஆண்டவர். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. லோத்தின் காலத்துல கூட பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆண்டவர் அழிக்க போறேன்னு சொல்லி சொன்னார். சில நேரங்களில் உண்மையா சொல்றேங்க, இங்கே தேசத்துல இயற்கை சீற்றங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது, மலைகள் வெடித்து கொண்டிருக்கிறது, தண்ணீர் அதிகமாய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு பக்கத்துல, ஒரு பக்கத்துல நிலநடுக்கம் வந்து கொண்டிருக்கிறது, அநேக ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இயேசு சீக்கிரம் வரப்போகிறதுக்கான அடையாளம். ஆண்டவர் நம்ம மேல கோபமா இருக்கிறான். அவர் சொல்றாரு பாருங்க, ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது வேகமா வாசிங்க. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி கட்டுகளை அறுத்து கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம். ஆமா, இன்னைக்கு ஆண்டவருக்கு விரோதமாக அநேக தேசங்கள் எழும்பி கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மனுஷகுமாரன் வரும் நாட்கள் எல்லாம் நடக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு எச்சரிப்போடு நம்ம இருப்போம். எப்போ நம்ம கிறிஸ்துவத்துக்குள்ள இருக்கிறோம்னு சொன்னா நமக்குள்ள ஒரு எச்சரிப்பு, இயேசு மிக சீக்கிரத்துல வரப்போறார், வரப்போறார், இயேசப்பா வரப்போறார். அதனால நம்ம ஆயத்தமா இருப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, கர்த்தர் அவங்க கட்டுகளை அறுத்து அவர்களை கையில் நம்ம விட்டு எரிந்து போடுவோம்னு சொல்றாங்க. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை என்ன செய்வாராம்? இகழ்வாராம். நல்லா கவனிங்க, அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார், நீதியுள்ள நியாயாதிபதியா வரப்போறார். அவர் யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. கிறிஸ்தவத்தை அழிக்க எத்தனையோ ராஜாக்கள் எழும்பினார்கள், எவ்வளோ மன்னர்கள் எழும்பினார்கள், என்னென்னமோ யாரோ எழும்பினார்கள். இது வரைக்கும் கிறிஸ்தவம் வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னும் பெருகி கொண்டு தான் இருக்குது. இனி உலகத்துல யார் அதிகம்? கிறிஸ்தவர்கள் தான் அதிகம். அப்ப ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு தம்முடைய ஜனத்தை அவர் பெருக செய்கிறவராய் இருக்கிறார். அப்போ அவங்க சொல்றாங்க, ஆ, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் சொல்லுவார்ல, பிதாவே இவர்களுக்கு இவர் செய்வது என்னதென்று. அப்ப என்ன அர்த்தம்னா, அறியாம நடந்து கொண்டிருக்கிறாங்க. நாம் ஏதோ ஒரு தப்பா சொல்ற மாதிரி நம்ம என்ன சொல்றோம்?
வரும்போதே ஒரு டேப் வச்சு ஒட்டி நிற்குது எங்களுக்கெல்லாம். வரும்போது என்ன சொல்றோம்? அல்லேலூயா சொல்லுவோமா? உங்களால பிரச்சனை பாரு. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். நிறைய பேர் சொல்றாங்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கும்போது என்ன சொல்றாங்க? நீ தேவனுடைய குமாரனையானால் உன்னை நீயே கீழே இறங்கி வான்றாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் மரிச்சாரு, எதற்காக மரிச்சார், எந்த நோக்கத்திற்காக மரிச்சார், அந்த சிந்தனை அவங்களுக்குள்ள இல்லை. ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்றாரு, அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதிலே என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். ஆமா, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணி வச்சுக்கிறார் சீயோன்ல. அந்த ஆண்டவர் தான் சொல்றாரு, தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீ என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகள் உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் ஆண்டவர் சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, எல்லாவற்றையும் நீங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் எல்லா தேசத்தையும் நமக்கு கர்த்தர் கொடுக்க போறார். இந்த இந்தியாவே கர்த்தர் நமக்கு கொடுக்க போறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் பயப்படுறாங்க சொல்லு? நம்ம என்ன தப்பா சொல்றோமா? என்ன சொல்றோம்? வா நண்பா, இயேசுவை நீ ஏற்றுக்கொள். இயேசு உனக்கு என்ன கொடுப்பாரு? நித்திய ஜீவனை கொடுக்குறாரு, சமாதானம் கொடுக்குறாரு, உன் பாவத்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்குகிறாரு. சிகரெட் பிடிக்கிறத விட்டுரு, தண்ணி அடிக்கிறத விட்டுரு, விபச்சாரத்தை விட்டுரு, கோபப்படாத, வைராக்கியமாக இராத. இதெல்லாம் நல்ல காரியமா கெட்ட காரியமா? ஆனால் ஜனங்களுக்கு நல்ல காரியம் சொன்னால் பிடிக்காது. நீ கூட பாருங்களேன், சில பசிக்கு சாப்பாடு கேட்டால் கொடுக்க மாட்டான். மற்ற தீய காரியங்களுக்கு வேணா தாராளமாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா காரணம், அந்த உலகம் வந்து உலகத்தையே சிந்தித்து கொண்டிருக்கிறபடினாலே. ஆனால் தான் ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது அவர் கோபத்தில் அவரோடு பேசி தமது உக்கிரத்தில் கலங்க பண்ணுவார்னு சொல்லிவிட்டு அபிஷேகம் பண்ணி வச்சேன். என்னை கேளும் ஜாதிகளை இரும்பு கூட அவர்களை நோக்கி நொறுக்கி குயக்கலத்தை போல அவர்களை உடைத்து போடுவேன்னு சொன்னார். அப்போ ஒரு நாள் வரப்போது எப்பேற்பட்ட ராஜாவுக்குள்ள என்ன செய்யறாங்களா, நிர்மூலமாகி போவாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? தானியேல் தீர்க்க தரிசனத்தில் ஒரு சிலையை கர்த்தர் காட்டுறார். யாருக்கு? யாரு காட்டாரு? ஆ? நெபுகாத்நேச்சர் காட்டார். அந்த தலை என்னது? தங்கம், மார்பு வெண்கலம், வயிறு வெள்ளி, காலு இரும்பு, பாதம் வந்து விரல் வந்து பாதி களிமண்ணு பாதி இரும்பு. ஒட்டுமா? ஒட்டாது. இதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, ஐந்து விதமான ராஜ்யங்கள் நம்மை நம் இந்த உலகத்தை ஆண்டது. மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், பாபிலோனிய சாம்ராஜ்யம், அப்புறம் சொல்லுங்களேன் எகிப்து, ஆ, ரோம சாம்ராஜ்யம். இப்ப கடைசியா ஆள்றது யாருன்னு சொன்னா பாதி இரும்பும். அதனால தான் பாருங்க, கூட்டணி இல்லாம தனியா ஜெயிக்க முடியாது. பார்த்துருக்கீங்களா? யாரா இருந்தாலும் கூட்டணி எனக்கு வரியா, நீ வரியா உனக்கு பத்து சீட் தரேன், நீ வரியா உனக்கு அஞ்சு சீட் தரேன், ஒன்றா சேர்ந்து நம்ம என்ன செய்வோம், ஜெயிப்போம். கொஞ்ச நேரத்தில் பிச்சுன்னு போயிடுவாங்க. அப்போ என்னன்னா, அந்த கல்லை வந்து வ-, வானத்துக்கு ஒரு கல் வருதான், வந்து மோதி உடைத்து பூமி முழுவதும் நிரப்பிட்டுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. நான் இப்போ தான் சொன்னேன், செல்ஃபோனை கொஞ்சம் சைலண்ட்டாக வச்சுக்கங்க, ரொம்ப அர்ஜென்ட் காலாக இருந்தால் எடுங்க, நீ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சைலண்ட்டில் வச்சுங்க. அப்போ என்னன்னா, அப்போது அதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இருப்பு கோலால் அவர் நொறுக்கி குயக்களத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர். இப்பொழுதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே. ஆமா, இன்னைக்கு அநேக தேசத்துல இன்னைக்கு என்ன ட்ரம்ப்பே என்ன சொல்லிட்டார் தெரியுங்களா? இப்போ வந்த உடனே கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணணும், பைபிள் வாசிக்கணும்னு சொல்லிட்டாரு. இதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டீங்க, நான் இன்னும் கெட்ட சொல்கிறோமோ நினச்சிட்டு இருப்பீங்க. நிறைய தேசங்கள்ல இன்னைக்கு மனம் திரும்பி இருக்கிறாங்க. சீனாவில் கூட இன்னைக்கு பைபிள் படிக்க தடை நீக்கப்பட்டிருக்கிறது. நிறைய தேசங்கள்ல இன்னைக்கு கர்த்தர் சுவிசேஷம் போய் கொண்டிருக்கிறது. இதை ஆண்டவர் எச்சரிக்கிறார், இப்பொழுது ராஜாக்களை உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகள் எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே என்ன செய்யுங்க, களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். நம்மளாம் உண்மையா பாக்கியவான்கள். கொஞ்ச காலத்துல ஒரு கோபம் பற்றி எரிய போகுது. ஒரு சுவிசேஷ பாட்டு இருக்கு தெரியுங்களா? கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் பற்றி எரிய போகுதே நண்பா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் பற்றி எரிய போகுதே நண்பா. இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால், இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால் தேவ கோபத்துக்கு தப்பித்து நீ கொள்வாய் நண்பா. வா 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 இயேசு வண்டை வா, உன் இதயத்தை உன் இதயத்தை அவரிடம் தா. நண்பா வா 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 இயேசு அண்டை வா. உன் இதயத்தை தா, உன் இதயத்தை அவரிடம் தா. வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போது கொண்டு செல்வதில்லை.
வரும்போது கொண்டு வந்ததில்லை,
சோகமா பாடுறீங்க.
போகும்போது
கொண்டு போவதில்லை. எப்படி உலகில் நீ வந்தாயோ, எப்படி உலகில் நீ வந்தாயோ, அப்படியே மண்ணுக்கு நீ போவாய். நண்பா வா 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 இயேசு அண்டை வா. இதயத்தை
இதயத்தை அவரிடம்.
அல்லேலூயா. இதயத்தை அவர்கிட்ட கொடுப்போம். கர்த்தருக்கு பயப்படுவோம். அவர் பாதத்தில் அமருவோம். பாதத்தை முத்த செய்வோம். இன்னும் கொஞ்ச காலத்துல கோபம் பற்றி எரிய போகுது. இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே குண்டு விழுது, அங்கே குண்டு விழுது, இங்கே ஆபத்து, அங்கே ஆபத்து, நெவர் பயப்பட வேணாம். கர்த்தர் உன்னை பாதுகாத்து நித்திய ஜீவனை தந்து உன்னை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தந்த வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ரைட். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.